வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 1ஆம் தேதி மார்கழி மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு நீங்கள் இணையலாம். முதலில் இடம்பெறுபவை தாயக செய்திகள். ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு விசேட உரை நிகழ்த்தியுள்ளார். இதன்படி அதி தீவிர வானிலையால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்காக தமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் காணாமல் போனவர்கள் விரைவில் மீட்கப்படுவார்கள் என தாம் நம்புவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அரசாங்கம் நிவாரணம் வழங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். நீர், மின்சாரம் மற்றும் தகவல் தொடர்பு உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை மீண்டும் நிறுவ விரைவான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள அவசரகால நிலை அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகளுக்கு மட்டுமே என ஜனாதிபதி கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்று காலை 6:30 முதல் இரவு 8:25 வரை அம்பேபுச, மீரிகம, ராகம ஆகிய பிரதான தொடருந்து மார்க்கங்களில் 10 தொடருந்து சேவைகள் இயக்கப்படும் என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் காலை 5:12 முதல் மாலை 6:40 வரை கோட்டையிலிருந்து குறித்த இடங்களுக்கு 9 தொடருந்து சேவைகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கொட்டும் மழைக்குள் இளைஞர் ஒருவர் வன்முறை கும்பலால் மிக கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். திருநெல்வேலி சந்திக்கு அண்மித்த பகுதியில் நேற்றைய தினம் காலை வேளையில் இந்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் நிலையத்தில் கையெழுத்திட்ட பின்னர் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் ஆடியபாதம் வீதி ஊடாக தனது வீடு நோக்கி பயணித்த வேளை போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் திருநெல்வேலி சந்தியை அண்மித்த பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 4 பேர் அடங்கிய வன்முறை கும்பல் அவர்களின் மோட்டார் சைக்கிளினை வழிமறித்து பின்னால் அமர்ந்து பயணித்த இளைஞர் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். தாக்குதலாளிடமிருந்து உயிரை காக்க வாள்வெட்டு காயங்களுடன் வீதியில் சுமார் 50 மீட்டர் தூரம் ஓடி சென்றவரை தாக்குதலாளிகள் துரத்தி துரத்தி வெட்டியுள்ளன.
ஓடி சென்றவர் வர்த்தக நிலையம் ஒன்றின் முன்பாக வீழ்ந்தபோது துரத்தி வந்த நால்வரும் சரமாரியாக வாள்வெட்டை மேற்கொண்டதில் இளைஞரின் கால் ஒன்று கணுக்காலுடன் துண்டாடப்பட்டுள்ளது. அதையடுத்து தாக்குதலாளிகள் அங்கிருந்து தப்பி சென்றனர். இரத்த வெள்ளத்தில் காணப்பட்ட இளைஞரை அங்கிருந்தவர்கள் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் வைத்தியசாலையில் இளைஞர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முன்பகை காரணமாகவே இந்த கொலை இடம்பெற்றுள்ளது என்றும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வர்த்தக நிலையத்தில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கமராக்களில் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தாக்குதலாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன என்றும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்றும் போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக இதுவரையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 212 அதிகரித்துள்ளது. அத்துடன் 218 பேர் காணாமல் போயுள்ளனர் என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்திலேயே அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். அதேவேளை கண்டி மாவட்டத்திலேயே அதிகமானோர் காணாமல் போயுள்ளனர். நாடு முழுவதிலும் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் 2,73,606 குடும்பங்களைச் சேர்ந்த 9,98,918 பேர் இதுவரையில் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களுக்கான 1275 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இதில் 56,228 குடும்பங்களைச் சேர்ந்த 1,80,499 பேர் தற்பொழுது தங்க வைக்கப்பட்டுள்ளன. நிவாரண விநியோகம், தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது நேற்றைய தினம் பிற்பகல் லுணுவில பிரதேசத்தில் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் விமானி உயிரிழந்துள்ளார். விங் கமாண்டராக பதவி வகித்து வந்த அவர் மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த விமானி 41 வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெண்ணப்பூவ மற்றும் நுணுவில அண்மித்த பிரதேசத்தில் பெல் 212 ரக ஹெலிகாப்டர் இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான வேளையில் லுணுவில பாலத்திற்கு அருகே இருந்தவர்களுக்கு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்குவதற்கு விமானப்படை அதிகாரிகள் பாதுகாப்பாக தரையிறக்க முயற்சித்த வேளையில் பாலத்தில் மக்கள் தங்கியிருந்தமையினால் அந்த முயற்சி தடைப்பட்டது. இதன் போதே இந்த விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் நிலவும் மோசமான வானிலை மற்றும் வெள்ள பாதிப்புகள் காரணமாக அவசர நிவாரண நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் நோக்கில் சீனா செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திற்கு 1 லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்பிலான உடனடி நிதி உதவியை அளித்துள்ளது. இந்த உதவி தற்பொழுது பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு அவசர உணவுப் பொருட்கள், மருத்துவ உதவிகள் மற்றும் தற்காலிக தங்குமிட வசதிகள் வழங்குவதில் பெரும் பங்காற்றும் என இலங்கை செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை தற்பொழுது எதிர்நோக்கும் மோசமான காலநிலை சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சீனாவின் இந்த விரைவான உதவி நடவடிக்கை இரு நாடுகளுக்கிடையே நீண்டகால நட்புறவின் இன்னும் ஒரு சான்றாக அமைந்துள்ளது. நாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட கடும் மழை, வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகள் காரணமாக பல பகுதிகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளன. இந்த நிலைமையை முன்னிட்டு மனிதாபிமான உதவியின் ஒரு பகுதியாக ஆஸ்திரேலிய அரசு இலங்கைக்கு 1 மில்லியன் ஆஸ்திரேலியா டாலர் நிதியுதவியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய உதவி அவசரமாக தேவைப்படும் உணவு, குடிநீர், மருந்துகள், தற்காலிக தங்குமிடங்கள் மற்றும் உயிர்காக்கும் பொருட்கள் வழங்குவதற்கு பயன்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் மற்றும் மத்திய மாகாணங்களில் இந்த உதவி திட்டங்கள் அமல்படுத்தப்பட உள்ளன. சமீபத்திய காலநிலை மாற்றங்கள் காரணமாக அனர்த்தங்கள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த உதவி இலங்கையின் மீட்பு நடவடிக்கைகளுக்கு பெரும் துணையாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் கடந்த நாட்களாக நீடித்து வரும் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் பல பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அண்டை நாடான நேபாளம் தனது ஒற்றுமையை வெளிப்படுத்தியுள்ளது. நாட்டின் அவசரநிலை நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் நேபாள அரசாங்கம் 2 லட்சம் அமெரிக்கா டாலர் மதிப்பிலான நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. நேபாளத்தின் வெளிவிவகார அமைச்சகத்தின் அறிவிப்பின்படி இந்த நிதி வெள்ளத்தால் வீடுகள், விவசாயம், முதலாதாரங்கள், வாழ்வாதார வழிகள் ஆகியவற்றை இழந்த இலங்கை மக்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுத்தப்படும். நேபாளம் இயற்கை பேரழிவின் வேதனையை குடிமக்கள் நேரடியாக உணர்ந்த அனுபவம் உள்ள நாடு என்பதால் இக்கட்டான நேரத்தில் இலங்கையின் பக்கத்தில் நிற்பது தமது கடமையாக கருதுவதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கம் மற்றும் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சகம் நேபாளத்தின் இந்த மனிதாபிமான நிதியுதவிக்கு நன்றி தெரிவித்து மீட்பு நடவடிக்கைகளில் இது குறிப்பிடத்தக்க ஆதரவாக இருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக நீடித்த மோசமான காலநிலையால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலான பல மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடனும் இடம்பெயர்ந்தோர் தற்காலிகமாக முகாம்களில் தஞ்சம் புகுந்துள்ளன. அரசு, இராணுவம், கடற்படை, வான்படையினர் மற்றும் மீட்பு படைகள் இணைந்து மீட்பு நிவாரண நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். அடுத்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை சில நாட்களுக்கு முன்பு கட்சியை விட்டு நீக்கினார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. டிடிவி தினகரன், OPS ஆகியோரை ஒருங்கிணைத்து அதிமுகவை வலுப்படுத்த வேண்டும் என செங்கோட்டையன் பேசியதுதான் இதற்கு முக்கிய காரணம். தன்னை கட்சியை விட்டு நீக்கிய கோபத்தில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன். மேற்கு மண்டலத்தில் அதிமுகவை செங்கோட்டையன் வலுப்படுத்தி வந்தார். கோவிச்செட்டிப்பாளையத்தில் 8 முறை எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பல முறை அமைச்சராகவும் இருந்துள்ளார். தற்போது அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ள நிலையில் அவருக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மேற்கு மண்டல பொறுப்பாளர் பதவியை விஜய் கொடுத்திருக்கிறார். எனவே தனது ஆதரவாளர்களை தொடர்ந்தும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கும் பணியில் செங்கோட்டையன் ஈடுபட்டிருக்கிறார். ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் தமிழக வெற்றி கழகத்திற்கு வருவார்கள் என செய்தியாளரிடம் சொன்னார். இந்த நிலையில் தான் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தின் இரண்டாவது கட்டத்தை செங்கோட்டையனின் சொந்த ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்தில் துவங்குகிறார். பிலிப்பீன்ஸில் வெள்ள தடுப்பு திட்டத்தில் இடம்பெற்ற ஊழலுக்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊழலில் தொடர்புடைய உயர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது உடனடியாக வழக்கு தொடரக் கோரி ரோமன் கத்தோலிக்க திருச்சபை மதகுருமார்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் தலைநகர் மணிலாவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையே இடதுசாரிகள் குழுக்கள் மணிலாவில் பிரதான பூங்காவில் தனியொரு ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுத்துள்ளன. ஊழலுடன் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு அதிகாரிகளும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் எனவும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேற்படி ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து மணிலாவில் 17,000 காவல்துறையினர் பாதுகாப்பு கடமைகளுக்காக களம் இறக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் புதிய திராவிடர் கழகம் சார்பில் நடைபெற்ற வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது, ஈரோட்டிலிருந்து வெளியான குடியரசு இதழில்தான் அண்ணா, கலைஞர் போன்றோர் பயிற்சி பெற்றார்கள். அந்த பயிற்சியின் மூலம் தமிழ்நாட்டில் அனைத்து சமுதாயத்திற்கும் சமூக நீதியின் வெளிச்சம் ஏற்பட்டுள்ளது என்று பெருமிதம் தெரிவித்தார். திராவிடம் என்ற சொல்லை கேட்டாலேயே டெல்லியிலிருந்து உருட்டலும் மிரட்டலும் வருவதாகவும் லோக்கலில் இருக்கும் சங்கிகள் சிலரால் அவதூறுகள் வன்மம் பரப்பப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கலைஞரின் வரையறையை மேற்கோள் காட்டி மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள், நாட்டினால் இந்தியர்கள் என திமுகவின் நிலைப்பாட்டை தெரிவித்தார். திராவிடம் என்ற சொல் பெரியார், கலைஞர் ஆகியோரால் கண்டுபிடிக்கப்பட்டது அல்ல. 1856இல் காடுவெல் அவர்களாலேயே அது சுட்டிக்காட்டப்பட்டது என்று ஆய்வுகள் உள்ளதனை சுட்டிக்காட்டினார். தெளிவான ஆய்வுகள் இருந்தும் சில சங்கிகள் திராவிடத்தின் மீது களங்கத்தை கற்பிக்கிறார்கள், குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். முன்பு உள்ளூர் சங்கிகள் செய்த வேலையை இப்போது ஆளுநரும் செய்கிறார் என்றார். ஆளுநர் திராவிடர் என்ற சொல்லை கொச்சைப்படுத்தியது குறித்து கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னிடம் பதில் கேட்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பெயரில் உள்ள திராவிடம் என்ற சொல்லை விட்டுக் கொடுத்து விட்டார். அந்த பெயரையே அவர் மறந்துவிட்டார். எம்ஜிஆர், பெரியார் போன்றோரையும் மறந்துவிட்டார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் மனதில் நிறைந்து இருப்பவர் அமித்ஷா மட்டுமே. அதிமுகவில் அமித்ஷாவுக்கு சிறந்த அடிமை யார் என்பதில் போட்டியுள்ளது. எடப்பாடி 8 அடி பாய்ந்தால் மற்றவர்கள் 16 அடி பாய தயாராக உள்ளன. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மாற்றுக் கட்சியில் சேர்ந்தமைக்கு காரணம் டில்லியின் ஆலோசனைதான் என்றும், யார் எந்த கட்சியில் சேர வேண்டும் என முடிவு செய்வது டில்லி தலைமைதான், அதிமுகவினருக்கு டில்லியில் உள்ள அமித்ஷா வீடுதான் தலைமை அலுவலகம் என்றும் துணை முதல்வர் விமர்சித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டி, வெள்ளத்தாலும் புயலாலும் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்கள் மீண்டெழ வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.